அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஏக்கரா முப்பது சென்டு நல்ல அழகிய செம்மண் பூமி தான் பார்க்க போகிறோம்ங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் பெரியவட்டிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. அதே மாதிரி செஞ்சேரிமலை டு பெதம்பட்டி ரோட்லேருந்து வந்தீங்கனாலும் ஒரு நாலு டு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றே கால் ஏக்கரா தோப்பு, ஒரு ஒன்றே முக்கால் ஏக்கரா வெறுங்காடு. மொத்தம் வந்து பாதி தோப்பு பாதி வெறுங்காடு அப்படி ஸ்டேஜில் இருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா டைமண்ட் ஃபென்சிங் போட்டு வச்சுருக்கிறாங்க. நல்லா சம சதுரமான லேண்டுங்க. நல்லா கிழமேக்கு நீலிங்க. நூறு பர்சன்டேஜ் வாஸ்து முறைப்படி இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குது. தென்னை மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா பாலை வர ஸ்டேஜுங்க. பாலை வந்துருச்சு. நல்லா செம்மண் பூமிங்க. உங்களுக்கு ஊரை தொட்ட மாதிரி இந்த பூமி பார்த்தீங்கன்னா லொக்கேட் ஆகிருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தனி போரு, தனி தொட்டி, கமர்ஷியல் லைனுங்க. தென்னை மரத்துக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ட்ரிப்ரிகேஷன் பண்ணியிருக்கிறாங்க. தென்னை மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா காக்கக்கூடிய தரமான ஸ்டேஜில் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இல்லை வாங்கி அப்படியே தோப்பை டெவலப் பண்ணுறவங்கன்னு நினைக்கிறவங்களுக்கு எதுக்கெல்லாம் பார்த்தீங்கனாலும் அருமையான பூமிங்க. இது தார் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு நூறு அடி தானுங்க. அதுவுமே பார்த்தீங்கனாலும் பஞ்சாயத்து இட்டேரிங்க. பஞ்சாயத்து இட்டேரி மேலே இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த வீடியோவில் தெரியுது வர இதே லேண்டு தானுங்க. இது ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம இன்னும் குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தானுங்க. இந்த லேண்டை மிஸ் பண்ணிடாதீங்க. தோப்பை டெவலப் பண்ணிவிட்டு அப்படியே கோழி பண்ணை ஓடுறேன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது அருமையான லேண்டுங்க. இந்த லேண்டை மிஸ் பண்ணிட வேண்டாமுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.